இந்த இட்லி கடை படம் படத்தை நடிச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நேத்து இப்ப நான் பேச போறது உங்களை பத்தி தான் பேச போறேன். அதனால கொஞ்சம் அமைதியா இருங்க. உங்களை பத்தி தான் பேச போறேன். நீங்க யாருங்கிறத உங்களுக்கே சொல்ல போறேன். நேத்து ஒரு துக்க செய்தி வந்தது. என்னை பத்தின ஒரு துக்க செய்தி வந்தது சோசியல் மீடியால, யூடியூப்ல எல்லாம். பொதுவா என்னை பத்தி மட்டும் இல்ல, நிறைய நடிகர்களை வந்து இவர் காலம் ஆயிட்டாரு, இவர் இறைவனடி சேர்ந்துட்டாரு அப்படிலாம் நிறைய துக்க செய்திகள் வரும். அதை ஒளிபரப்புற அந்த யூடியூபுக்கு மிஞ்சி போனா ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் கிடைக்கும். வெறும் ஐயாயிரம் ரூபாய் பணம் கிடைக்கும். அதுக்காக உயிரோடு இருக்கிற ஒரு மனுஷனை சாகடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிற இந்த சொசைட்டி, இந்த சொசைட்டில அன்பு எங்க கிடைக்கும்? அதுவும் தூய்மையான அன்பு எங்க கிடைக்கும்னா, மதுரையில இந்த ராஜா முத்தையா ஹால்ல தனுஷ்ங்கிற ஒரு நடிகருக்காக, தனுஷ்ங்கிற ஒரு இயக்குனருக்காக, தனுஷுங்கிற ஒரு மகா கலைஞருக்காக இப்படி உயிரையே அன்பா மாத்தி வச்சிருக்கிற இங்கதான் அந்த அன்பு கிடைக்கும்.